இது வண்ணத்து பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் ரீசன். இது திருமதி எமில்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட தேர்ட்டீன்த் எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் கதை சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருடைய கதையும் கேட்க ஆவலா இருக்கிறீங்களா மக்களே? வாங்க குழந்தைகளுடைய கதையை கேட்கலாம். மக்களே, இந்த தேர்ட்டீன்த் எபிசோட்ல ஃபர்ஸ்ட் கதை சொல்றது யார் தெரியுமா? நம்ம கந்தர்வக்கோட்டை அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் கல்பனா.
ஒரு ஊரில் ஒரு அழகான காய்கறிகள் தோட்டம் இருந்துச்சாம். அந்த தோட்டத்தில் நிறைய காய்கறிகள் இருந்துச்சாம். எல்லார்கிட்டேயும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு அந்த காய்கறி தோட்டத்தோட ராஜா பூசணிக்காய் சொன்னுச்சாம். எல்லாரும் சத்தம் போடாமல் நான் சொல்கிறத கேளுங்க. எதுக்கு நாம் கூடியிருக்கோன்னா, இனிமே இந்த தோட்டத்தில் காய்கறிகள் மட்டும்தான் இருக்கணும். பழங்களுக்கு இங்கே வேலையே இல்லை. பழங்களாக அதோட தோட்டத்துக்கு போய் ஆகணும் அப்படின்னு ராஜா பூசணிக்காய் சொன்னிச்சான். பூசணிக்காய் தக்காளியை கூப்பிட்டு, நீ பழ வகையை சேர்ந்தவன், அதனால் நீ காய்கறி தோட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு பூசணிக்காய் சொன்னிச்சான். ஐயா, நான் ரொம்ப நாளாகவே காய்கறிகளான உங்கள் கூட தான் இருக்கேன். இப்போ மட்டும் ஏன் என்ன சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தக்காளி ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கேட்டுச்சான். ஆனாலும் காய்கறிகள் தக்காளியை கூட்டத்தில் சேர்த்துக்கவே இல்லையா. அதனால் நம்ம போய் பழங்களோடவே சேர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்ச தக்காளி பழங்களின் ராஜாவான மாம்பழத்துக்கிட்ட, என்னையும் உங்கள் கூட்டத்தில் சேர்த்துக்கோங்க, நானும் பழ வகையை சேர்ந்தவ தான் அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு பழராஜா மாம்பழம் சொன்னாச்சான், நீ என்ன சொல்கிற? நீ காய்கறி வகையே சேர்ந்தவ தானே, அதனால் நீ ஏன் பழங்க கூட சேர முடியாது? அதனால் நீ இந்த இடத்த விட்டு போயிரு மாம்பழ ராஜா சொன்னிச்சான். தக்காளியை காய்கறியும் பழங்களும் சேர்த்துக்கவே இல்லையா. இதனால ரொம்ப சோகத்தில் இருந்த தக்காளி இன்னைக்கு தங்குறதுக்காக ஒரு சின்ன இடம் இருக்குமான்னு தேடிக்கிட்டே வந்துச்சான். அப்போ வர வழியில் ஒரு வெங்காயத்தை பார்த்துச்சான். அதுக்கு நடந்த பற்றி எல்லாத்தையும் வெங்காயத்துக்கிட்ட சொல்லி வந் வருத்தப்பட்டுச்சான். அதுக்கு வெங்காயம், என்னோட வீட்டில் என் நண்பன் குச்சி ஐஸும் நானும் தான் இருக்கோம், வேணும்னா நீ எங்கள் கூட வந்து தங்கிக்கோ அப்படின்னு வெங்காயம் சொன்னிச்சான். தக்காளி ரொம்ப சந்தோஷமாக வெங்காயத்தோட வீட்டுக்கு போணுச்சான். அன்னையிலிருந்து தக்காளி, வெங்காயம், குச்சி ஐஸ் மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களாம். அவங்களுக்கு வரவே வரப்போகிற ஆபத்தை பற்றி தெரியாமல் மூணு பேரும் ஆடி பாடி சந்தோஷமாக இருந்தாங்களாம். ஒரு நாள் தக்காளி வெளி உலகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சான். அதனால் அவங்க நண்பர்கள்கிட்ட ஒரு யோசனை சொன்னிச்சான். ஒரே வீட்டில் இருந்து இருந்து போர் அடிக்குது, நம்ம கொஞ்சம் நேரம் எங்காவது வெளியில் போய் விளையாடிட்டு வரனா வரலாம்னு தக்காளி சொன்னிச்சான். அதுக்கு வெங்காயம் சொன்னிச்சான், நம்ம வெளியே பாதுகாப்பே இல்லை, அதனால் நம்ம வீட்டிலே விளையாடணும் சொன்னுச்சான். அதுக்கு சொன்ன பேச்சை கேட்காம தக்காளியும் குச்சி ஐஸும், நீ வேணாலும் இங்கே இரு, நாங்கள் ரெண்டு பேரும் விளையாட வெளியே போகிறோம் அப்படின்னு சொன்னிச்சான். வேறு வழி இல்லாமல் வெங்காயமும் அவங்க கூட சேர்ந்து விளையாட போணுச்சான். அதுபோல் மூணு பேரும் விளையாடவும் வீட்டுக்குமா இருந்தாங்க. அப்போ வெயில் காலம் வந்துச்சான். இவங்க மூணு பேரும் விளையாடும்போது ஐஸ் குச்சி உருகிருச்சான். அதை பார்த்த ரெண்டு பேரும் அழுதாங்களாம். நம்ம இங்கே இருந்தால் பாதுகாப்பு இல்லை, வா வீட்டுக்கு போகலாம்னு ரெண்டு பேரும் அழுதுகிட்டே கிளம்பிட்டாங்களாம். அப்போ ஒரு பையன் பந்தை வச்சு விளையாடும்போது அது தக்காளி மேலே பட வந்த பாத் பட வந்ததை பார்த்து வெங்காயம் காப்பாற்றிடுச்சான். அப்புறம் ரோடு கிராஸ் பண்ண போகும்போது தக்காளி நசுங்கிருச்சான். அதை பார்த்த வெங்காயம் அழுதுகிட்டே வீட்டுக்கு போணுச்சான். சாப்பிடாம தூங்காமல் இருந்துச்சான். அப்போ இவங்க இவங்க செத்தா நான் அழுகிறேன், நான் செத்தா யார் அழுவா அப்படின்ட்டு சொன்னிச்சான். அப்போ வந்து கடவுள் வந்து ஒரு உருவம் எடுத்து வந்தாராம். வந்து நீ செத்தா ஊரே அழுவும் அப்படின்ட்டு நான் உனக்கு ஒரு வரம் தரேன் அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு வெங்காயம் சொன்னிச்சான், அப்போ என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸையும் திருப்பித்தா அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு கடவுள், அவங்க ரெண்டு பேரையும் திருப்பி தர முடியாது, அவங்களுக்கு பதிலாக நான் வேறு ஃப்ரெண்டை உனக்கு தரேன் அப்படின்ட்டு மிளகாயை கொடுத்துச்சான். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் போயிட்டாராம். இதனால தான் நம்ம வெங்காயம் வெட்டும் போது கண்ணீர் நம்மளுக்கு வருது.
கல்பனாக்கா சொன்ன காய்கறி தோட்டம் கதை ரொம்ப அருமையா இருந்துச்சுல. நம்ம கல்பனாக்காக்கு நம்ம வண்ணத்துப்பூச்சிகள் குழு சார்பாக பாராட்டுற விதமா ஒரு கிளாப் பண்ணிடலாமா? நம்ம கல்பனாக்காவை தொடர்ந்து அடுத்ததாக கதை சொல்ல வராங்க புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அக்கச்சிப்பட்டியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் கோகுல சிவஸ்ரீ.
ஹாய் குட்டீஸ், நான் தான் உங்கள் சேகோகுல சிவஸ்ரீ. நான் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் மாமரமும் வேப்ப மரமும் அப்படிங்கிற ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். நான்பூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் மீனு அப்படிங்கிற ஒரு சிட்டுக்குருவி வேப்ப மரத்து மேலே ஒரு சின்ன வீடு கட்டி வாழ்ந்து வந்துச்சாம். காலு மற்றும் ராணி அப்படிங்கிற ரெண்டு காகம் அதே மாமரத்தில், அது பக்கத்தில் உள்ள மாமரத்தில் ஒரு சின்ன வீடு கட்டி வாழ்ந்து வந்துச்சாம். வேப்ப மரம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சாம். ஏன்னா அந்த மாலுமி சிட்டுக்குருவி ரொம்ப அதை பத்திரமா பார்த்துக்குச்சாம். அதுக்கு தண்ணி ஊற்றி அதில் உள்ள ப அந்த பட்டைகளையெல்லாம் எடுத்து நல்லா சுத்தமாக பார்த்துக்குச்சாம். அதே அந்த மாமரம் ரொம்ப வருத்தப்பட்டுச்சாம். ஏன்னா அந்த காலுவும் ராணியும் அதை ரொம்ப கொ கொடுமைப்படுத்துனாங்களாம்.
அது மேலே அந்த குப்பைகளெல்லாம் போட்டு தண்ணிகளெல்லாம் ஊற்றாம அது இறக்குற நிலமையில இருந்துச்சாம். அப்போ அந்த வேப்ப மரம் வந்து அந்த வே மாமரத்துக்கிட்ட சொன்னுச்சாம், ஏன் உங்கள் ஓனர் உன்னை இப்படி பார்த்துக்கிறாங்க, வேணும்னா நான் என் ஓனரை வந்து உன்னைய பார்த்துக்க சொல்லட்டா அப்படின்னு கேட்டுச்சாம். அதுக்கு அந்த மாமரம் சொன்னுச்சாம், இல்லை வேண்டாம், நான் இவங்கள்ட்ட இருந்து நான் இறந்து போகிற நிலமையில இருக்கேன், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, நான் இப்படியே இறந்து போயிடுறேன், இவங்க என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னுச்சாம். அப்போ அந்த மாலுமி சிட்டுக்குருவி அங்கேருந்து அதுக்கு இரையெல்லாம் தேடி கொண்டு வந்துச்சாம். கொண்டு வரையில் அவள் வேப்ப மரம் வந்து இங்கே வா மாலுமி சிட்டுக்குருவி அப்படின்னு கூப்பிட்டுச்சாம். அந்த மாலுமி சிட்டுக்குருவியும் அங்கே போணுச்சாம். என்ன வேப்ப மரமே என்னைய கூப்பிட்ருக்கியே அப்படின்னு அந்த மாலுமி சிட்டுக்குருவி கேட்டுச்சாம். அதுக்கு அந்த வேப்ப மரம் சொன்னுச்சாம், என் ரொம்ப நல்ல என் ரொம் என் ரொம்ப நண்பன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான், அவனுக்கு வந்து ஏதாச்சும் நீ உதவி செய்யணும் மாலுமி சிட்டுக்குருவி, அவன் வந்து இறக்குற நிலமையில இருக்கான், அந்த காலுவும் அந்த ராணியும் அவனை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்களாம் அப்படின்னு அந்த வேப்ப மரம் சொன்னுச்சாம். அதுக்கு மாலுமி சிட்டுக்குருவி சொன்னுச்சாம், நான் வந்து சொன்னால் அவங்க கேட்பாங்களா என்னன்னு தெரியல, ஒரு தடவை நான் பேசி பார்க்குறேன் அப்படின்னு அந்த மாலுமி சிட்டுக்குருவி சொன்னுச்சாம். சரி அப்படின்ட்டு அந்த மாலுமி சிட்டுக்குருவி அவங்க வீட்டுக்கு போணுச்சாம். போய் அங்கே காலு ராணி அப்படின்னு கூப்பிட்டுச்சாம். ரெண்டு பேரும் வந்தாங்களாம். நீங்கள் வந்து இந்த மாமரத்தை நீ பத்திரமா பார்த்துக்க மாட்டேங்கிற, அதுக்கு வந்து தண்ணி ஊற்றி வளர்க்க மாட்டேங்கிற, அதில் உள்ள பட்டைகளையெல்லாம் எடுக்க மாட்டேங்கிற, ஏன் நீ வந்து அதை ரொம்ப கொடுமைப்படுத்துகிற, அதுக்கு தண்ணி ஊற்ற மாட்டேங்கிற, அது வந்து இறக்கி இறக்குற நிலமையில இருக்குது அப்படின்னு அந்த மாலுமி சிட்டுக்குருவி சொன்னுச்சாம். அதுக்கு ராணி சொன்னுச்சாம், நீ வந்து எங்களை பார்த்து பொறாமை பிடிக்கிற, எங்களை பார்த்து நீ பொறாமை பிடிக்கிற அப்படின்னு சொன்னுச்சாம். அதுக்கு காலு சொன்னுச்சாம், ஆமாம் ராணி, நீ கரெக்டாக சொல்கிற, இவங்க நம்மளை பார்த்து பொறாமை பிடிக்கிறாங்க, இந்த மரத்தை வந்து அவங்களே சொந்தமாக்கிக்கலான்ட்டு நினச்சிக்கிறாங்க அப்படின்னு அந்த காலு சொன்னுச்சாம். அதுக்கு அந்த மாலுமி சிட்டுக்குருவி ரொம்ப சோகமாக பறந்து மறுபடியும் வேப்ப மரத்துக்கிட்ட வந்துருச்சாம். என்ன அப்படின்னு கேட்டுச்சாம் வேப்ப மரம். அதுக்கு மாலுமி சிட்டுக்குருவி சொன்னுச்சாம், இல்லை அவங்க வந்து நான் நான் கேட்க நான் பேசுகிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க வந்து இந்த மரத்தை விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க, என்னை பற்றி தப்பாக நினைக்கிறாங்க அப்படின்னு அந்த மாலுமி சிட்டுக்குருவி சொன்னுச்சாம். அதுக்கு அந்த மாமரம் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சாம். அப்போ தான் வேப்ப மரம் வந்து மாலுமி சிட்டுக்குருவிக்கிட்ட, இங்கே வா, நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன், இதே மாதிரியே அங்கே போய் சொல்லு அப்படின்னு மாலுமி சிட்டுக்குருவி காதில் ஒன்று சொன்னுச்சாம். சரி, இந்த மாதிரி பண்ணால் அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு மாலுமி சிட்டுக்குருவியும் அங்கே அவங்க வீட்டுக்கு மறுபடியும் போணுச்சாம். போய் மறுபடியும் காலு ராணி அப்படின்னு கூப்பிட்டுச்சாம். அப்போ அப்போ அவங்க ரெண்டு பேரும் வெளில வந்தாங்களாம். என்ன மறுபடியும் வந்திருக்க அப்படின்னு அவங்க கேட்டாங்களாம். அப்போ தான் மாலுமி சிட்டுக்குருவி சொன்னுச்சாம், நான் உங்களுக்கு எவ்வளோ பொற்காசு வேணாலும் தரேன், நீங்கள் வந்து அந்த மாலுமி சிட்டு அந்த அந்த மாமரத்தை வந்து என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நான் அந்த மாமரத்தை சொந்தமாக்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னுச்சாம். அதுக்கு தான் காலு சொன்னுச்சாம், ஆமாம், ஒவ்வொரு நாளும் நான் அந்த கிளையெல்லாம் வெட்டிட்டு போகிறேன், எனக்கும் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னுச்சாம். அதுக்கு தான் ராணி வந்து, சரி எனக்கு ஐம்பது பொற்காசுகள் தா, நான் இந்த மரத்தை நீ வச்சுக்க அப்படின்னு சொன்னுச்சாம். அப்போ தான் ஐம்பது பொற்காசுகள் வந்து மாலுமி சிட்டுக்குருவி அவங்கள்ட்ட வந்து கொடுத்துருச்சாம். அதில் கரெக்டாக ஐம்பது பொற்காசுகள் இருந்துச்சாம். நான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும் அப்படின்ட்டு மாலுமி சிட்டுக்குருவி வந்து நினச்சிச்சாம். அப்போ தான் காலுவும் ராணியும் நம்ம வந்து வேறு எங்கேயாச்சும் போய் நம்ம வாழ்ந்துக்குவோம் அப்படின்னு சொன்னிச்சாம். அப்பையிலேருந்து மாமரத்துக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சாம். மாமரத்தில் அந்த காஞ்சு போன பட்டைகள் அந்த குப்பைகள்லாம் எடுத்து போட்டுட்டு அதில் தண்ணி ஊற்றி ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டாங்களாம். ரெண்டு பேருமே நல்லா அவங்களுக்கு கனிகள், காய்கள், பழங்கள் இந்த மாதிரி நிறையா கொடுத்தாங்களாம். நன்றி.
நம்ம கோகுல சிவஸ்ரீ சொன்ன மாமரமும் வேப்ப மரமும் கதை ரொம்ப அருமையா இருந்துச்சுல. நம்ம கோகுல சிவஸ்ரீய பாராட்டுற விதமா ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
கொற்றவி யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் வண்ணத்துப்பூச்சிகள் மின்னிதழில்.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமில்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட தேர்ட்டீன்த் எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு குழந்தைகள் எல்லாரும் அருமையா கதை சொல்லிட்டு வராங்க. அந்த லிஸ்ட்ல இப்ப அடுத்ததாக கதை சொல்ல வர்றது யார் தெரியுமா? நம்ம சென்னையில் ஆறாம் வகுப்பு படிக்கும் பி எம் சாய் ஹர்ஷித்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. என் பெயர் பி எம் சாயர்ஷித். நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு மழை பெய்யறது போல சில்லுன்னு சந்தோஷமாக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட பேர் என்னன்னா நான்கு நண்பர்கள். ஒரு காட்டில் நான்கு நண்பர்கள் இருந்தாங்களா. அந்த நான்கு நண்பர்கள் யார் தெரியுமா? ஆமை, எலி, மான், காகம். அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். அப்போது அந்த வழியில் வேடன் வரதை அவங்க கவனிச்சாங்க. மான் சொல்லுது, ஏய் நண்பர்களே, வேடன் வே ஒரு வேடன் வரான், தப்பிச்சு போங்க எல்லாரும் அப்படின்னு மான் சொல்லுது. அப்புறம் ஆமை சொல்லுது, நீங்கள் எல்லாரும் ஓடிடுவீங்கப்பா, நான் என்னால் ஓட முடியாதுல்ல அப்படின்னு ஆமை சொல்லுது. அப்போ எலி சொல்லுது, சரி நம்ம எல்லாரும் ஒரு பிளான் போடுவோன்னு பிளான் போட்டு எல்லாரையும் போய் ஒளிஞ்சிக்கான்னு சொல்லுது எலி. எல்லாரும் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. எலி வந்து பொந்துலையும், மான் வந்து புதர்லையும், காகம் வந்து மரத்துலையும் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அப்புறம் ஆமை வந்து மெதுவாக நடந்துட்டு இருக்கும் போது வேடன் பார்த்து அப்பு எடுத்துட்டான், டக்குன்னு எடுத்துட்டான். அவனுடைய பையில போட்டு நடந்து போயிட்டுருக்கான். அப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் பிளான் என்னன்னா, மான் வந்து இறந்து கிடக்கிற மாதிரி கிடக்கு. அப்புறம் வேடன் வந்து பார்க்குறான். அந்த வேடன் வந்து மா ப ஆமை இருக்கிற பைய கீழே வச்சுட்டு மான் தோளில் தூக்கிட்டு போகிறான். அப்போது காகம் இருக்கிற மரத்தை மரத்தை கிராஸ் பண்ணோன்னே காகம் பார்த்துருது வேடன் தோள்பட்டையில் மான் இருக்குன்னு. அப்போது அந்த கேப்பில் எலி வந்து அதோடைய பல்லை வச்சு அந்த பைய நெரிச்சு நெரிச்சுன்னு கடிச்சிருது. அப்போ ஆமை தப்பிச்சு போயிடுது. ஆமையும் எலியும் தப்பிச்சிடுறாங்க. அப்போ காகம் என்ன பண்ணுதுன்னா சிக்னல் கொடுக்குது காக்கான்னு. அப்போது ஆமை மான் வந்து தோள்பட்டையில் இருந்த மான் வந்து தப்பிச்சு எந்திரிச்சு போயிடுது. அப்போது நாலு நண்பர்களும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்களா. இந்த மாரல் ஆஃப் the story, ப பதறாத காரியம் சிதறாது. நன்றி, வணக்கம்.
நம்ம சாய் ஹர்ஷித் மழை பெய்யறது போல குளிர்ச்சியா நான்கு நண்பர்கள் கதையை அருமையா சொன்னாங்கல்ல. நம்ம சாய் ஹர்ஷித்துக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக ஒரு பாராட்டுக்களை தெரிவிச்சிடலாமா? நம்ம சாய் ஹர்ஷித்தை தொடர்ந்து அடுத்ததாக கதை சொல்றது யார் தெரியுமா? நம்ம சென்னையில ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் ஜெய்விஷ்.
I am J S. I am first standard. I am Chennai. ஒரு காக்கா வந்து கிணத்துல குளிச்சிச்சான். உங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்த்தாங்களாம். ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்த்தோன்னே கிணறுல ஒரு காக்கா எச்சி குடிச்சிச்சான். அப்புறமா ரெண்டு பேருமே மாட்டிட்டு ஒரு கிணறுல போய் செஞ்சாங்களாம். அப்புறமா மேலே வந்துட்டாங்களாம். அப்புறமா இன்னொரு காக்காவும் கீழே குதிச்சான். அப்புறமா மேலே வந்துச்சான். இதை இருந்த பார்த்தது இல்லாம ஒரு மான் வந்து கீழே குதிச்சான். அந்த காகம் வந்துச்சான். ஆஸ்பத்திரி கூட்டின்னு போய் வச்சாங்களாம். அதான்.
ஜெய் சொன்ன கதை ரொம்ப அழகா இருந்துச்சுல்ல. நம்ம vannathuppoochigal குழு சார்பாக நம்ம ஜெய்க்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
ஒரு சூரிய குடும்பம் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குங்க. அட நம்புங்க, நாம தான் அந்த சூரியன். நம்மள சுத்தி தான் எல்லாருமே எல்லாமே. இயற்கை வகுத்து கொடுத்திருக்கிற பாதையில சுத்திக்கிட்டே இருக்கிற வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. ஆனால் அந்த பாதை லேசா தடம் புரண்டா கூட. மேலும் தெரிஞ்சுக்க வண்ணத்து பூச்சிகள் வெப்சைட்ல வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழை எடுத்து ஆதியின் தெரியாத கேள்விகளும் தெரிந்த பதில்களும் கட்டுரையை சும்மா படிச்சு பாருங்க.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருமையுடன் வழங்கும் வனத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட தேர்ட்டீன்த் எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு குழந்தைகள் எல்லாரும் அருமையா கதை சொல்லிட்டு வராங்க. அந்த லிஸ்ட்ல இப்ப அடுத்ததாக கதை சொல்ல வர்றது யாரு தெரியுமா? நம்ம சேலமில் மூன்றாம் வகுப்பு படிக்கும் கோவர்தனா.
அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னோட பேரு கோவந்தா. நான் மூன்றாவது படிக்கிறேன். நான் க கதை சொல்ல போறேன். ரோஜா அண்டு பட்டாம்பூச்சி கதை சொல்ல போறேன். ஒரு நாளைக்கு ரோ- பட் ரோஜாவும் பட்டாம்பூச்சியும் அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்களாம். அப் அப்போ வந்து என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா, பட்டர் ரோஜா ரோஜா சொன்னுச்சான், ஏய் எனக்கு நாளைக்கு எனக்கு பிறந்த நாள், நாளைக்கு என்னோட வீட்டுக்கு வரியா பார்ட்டிக்கு அப்படின்னு சொன்னுச்சான். அப்ப வந்து பட்டாம்பூச்சி என்ன சொன்னுச்சுன்னா, சரி நான் வரேன் அப்படின்னு யார் சொன்னா? பட்டாம்பூச்சி சொன்னுச்சான். சரி, ரோஜா வந்து நேத்து நேத்து பர்த்டேவா இதுக்கு. அப்ப வந்து இது சொன்னுச்சான், இது ஃபோ- ரோஜா சொன்னுச்சான், பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி ஏன் நீ இன்னைக்கு வரல அப்படின்னு சொன்னுச்சான். எங்க அப்- எங்க அம்மாக்கு ஃபீவர், அதனால தான் நான் வரல அப்படின்னு சொன்னுச்சான். இன்னொரு நாளைக்கு டெய்லி மீட் பண்ணிட்டே இருப்பாங்களாம் இவங்க ரெண்டு பேரும். ஒரு நாளைக்கு நிறைய பேர் வந்தாங்க. ஆனா பட்டாம்பூச்சி மட்டும்தான் வர முடியல. அப்புறம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஏன் நீ எடுக்கல, அப் அ- அப்போ வந்து எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை அ- அப்படின்னு சொன்னுச்சான். அப்ப வந்து பட்டாம்பூச்சி சொன்னுச்சான், ஏய் நாளைக்கு நீ என்னோட வீட்டுக்கு வரியா அப்படின்னு யார் சொன்னா? பட்டாம்பூச்சி சொன்னுச்சான். ரோஜா என்ன சொன்னுச்சு, ஆ நான் சரி நான் வர்றேன் அப்படின்னு சொன்னுச்சான். இது இதோட பர்த்டேக்கு இது மீட் பண்ணுச்சான். அப்போ நிறைய பேர் வந்தாங்களாம், இதுவும் வந்துச்சான். அப்போ நல்லா ஜாலியாக பார்ட்டி விளாண்டு டான்ஸ் ஆடி விளாண்டாங்களாம். அப்புறமா என்ன நடந்துச்சுன்னா, அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டு ஹோட்டலில் போய் சா ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந் வந்துட்டாங்களாம்.
அப்ப வந்து என்ன நடந்துச்சுன்னா, நம்ம எல்லார்கிட்டயும் ஒற்றுமையா இருக்கணும். அதான் கதையே. Thank you.
நம்ம கோவர்தனா சொன்ன கதை ரொம்ப அருமையா இருந்துச்சுல்ல மக்களே? நம்ம வண்ணத்து பூச்சிகள் குழு சார்பாக நம்ம கோவர்தனாக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? கோவர்தனாவை தொடர்ந்து அடுத்ததாக கதை சொல்றது யாரு தெரியுமா? நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அக்கச்சிப்பட்டியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் ஜெயஸ்ரீ.
அனைவருக்கும் வணக்கம் குழந்தைகளே. என் பெயர் மு ஜெயஸ்ரீ. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ உங்கள்கிட்ட எலியை பற்றிய ஒரு கதை தான் சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு குட்டி எலியும் அதோட அம்மா எலியும் நல்லா சந்தோஷமாக வாழ்ந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த குட்டி எலி அந்த அம்மா எலிக்கிட்ட சொன்னுச்சு, அம்மா அம்மா வாமா, நம்ம பாட்டி ஊருக்கு போய் ரொம்ப நாளாச்சே, பாட்டி ஊருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னுச்சு. அதுக்கு அந்த அம்மா எலியும் சொன்னுச்சு, ஆமாம் பாட்டியை பார்த்து ரொம்ப நாளாச்சு, ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து வை, நம்ம பாட்டி ஊருக்கு போகலான்ட்டு பாட்டி ஊருக்கு போயிட்டாங்க. போய் அந்த ஊருக்குள்ளே போனோடனே அந்த ஊருக்குள்ளே பெரிய ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்த ரெண்டு பேரும் பார்த்தா அந்த குளத்துக்குள்ள ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. குப்பையாக துணி நிறைய பிளாஸ்டிக் பைகள் அது மாதிரி தான் இருந்துச்சு. அந்த குட்டி எலி அந்த அம்மா எலிக்கிட்ட சொன்னுச்சு, அம்மா அம்மா என்னம்மா அந்த குளத்துல தான் நீங்கள் சின்ன பிள்ளையில நல்லா குளிச்சிருக்கேன், நிறைய தண்ணி இருக்குன்னு சொன்னீங்களே, இப்போ பார்த்தா ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லையே, இப்படி குப்பையாக கிடக்கே அப்படின்னு அந்த குட்டி எலி அம்மா எலிக்கிட்டே சொன்னுச்சு. அதுக்கு அம்மா எலி சொன்னுச்சு, ஆமாம் நான் சொன்னதெல்லாம் உண்மை தான், நான் சின்ன பிள்ளையில நிறைய மீன் பிடிச்சி நல்லா குளித்து துணி துவைச்சிக்கிட்டுலாம் இருப்போம் விளாண்டுக்கிட்டு, இங்கே பார்த்தா இப்போ ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை, சரி வா நம்ம பாட்டி வீட்டுக்கு போய் பாட்டிக்கிட்ட கேட்டுக்குவோம் அப்படின்னு அந்த அம்மா எலி சொன்னுச்சு. வீட்டுக்கு போய் சாப்பிட்டு கிப்பிட்டு அந்த அம்மா எலி அந்த பாட்டி எலிக்கிட்ட கேட்டுச்சு, அம்மா என்னம்மா நம்ம ஊர் குளத்துக்குள்ள நிறைய தண்ணி இருக்குமே, இப்போ பார்த்தா ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லையே அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த பாட்டி எலி சொன்னுச்சு, ஆமாம்மா எல்லா பேரும் பிளாஸ்டிக் பை துணி அது இதுன்னு போட்டு அந்த குளமே நொம்பி போய் அவ்வளோ குப்பையும் குப்பையுமா இருக்குது. அதனால மழை பெஞ்சா அந்த இதில் தண்ணியே தேங்க மாட்டேங்கிது, எல்லாம் அங்கே தேங்காமல் அங்கிட்டு இது போயிடுது அப்படின்னு சொன்னுச்சு. அதுக்கு அந்த மூணு அம்மா எலி, பாட்டி எலி, குட்டி எலி மூணு எலிகளும் நான் அடுத்த நாள் சுத்தம் பண்ணலான்ட்டு ஒரு பிளான் போட்டுச்சுங்க. அதே மாதிரி அடுத்த நாள் அந்த குப்பை எல்லாத்தையும் போ போட்டு அங்கே குப்பை மண் குப்பை வண்டியில் போட்டு எல்லாம் அந்த இதெல்லாம் சுத்தம் பண்ணி அந்த குளத்த சுற்றி பனை மரம் பனை மரம் இது மாதிரி நிறைய செடி எல்லாம் மரத்தெல்லாம் நட்டு வச்சாங்க. நட்டு வச்சு ஒரு வாரம் கழித்து நல்லா மழை பெஞ்சிச்சு. நல்லா மழை பெஞ்சோடனே அந்த அந்த இதில் சுத்தம் பண்ணதுனாலே துணி எதுவுமே இல்லாதனாலே அந்த இதில் அந்த குளத்துல நல்லா தண்ணி தேங்கிருச்சு. தண்ணி தேங்கின பிறகு நல்லா ஆடு மாடு எல்லாமே நிறைய வந்து பழைய மாதிரி மீன்கள் எல்லாம் நிறைய இருந்துச்சு. முன்னாடி வந்து அம்மா எலி மட்டும்தான் குளிச்சிச்சு. இப்போ வந்து அம்மா எலியும் குட்டி எலியும் அந்த இதில் நல்லா மீன் பிடிச்சி ஜாலியாக குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நன்றி.
நம்ம ஜெயஸ்ரீ சொன்ன எலி கதை ரொம்ப அருமையா இருந்துச்சுல்ல? நம்ம வண்ணத்து பூச்சிகள் குழு சார்பாக அவங்களுக்கு ஒரு பாராட்டை தெரிவிச்சிடலாமா?
பெண்ணினத்தின் பிரதிநிதியாய் பெண்மையின் பெருமையைச் சொல்ல வருகிறாள் கொற்றவி. யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழில்.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட தேர்ட்டீன்த் எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு குழந்தைகள் எல்லாரும் அருமையா கதை சொல்லிட்டு வராங்க. இப்ப அடுத்ததாக ரெண்டாவது டைம் கதை சொல்ல வர்றது யாரு தெரியுமா? நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அக்கச்சிப்பட்டியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் கோகுல சிவஸ்ரீ.
ஹாய் குட்டீஸ், நான் தான் உங்கள் கோகுல சிவஸ்ரீ. நான் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். உங்களுக்காக ஒரு குட்டி செம்பரியாட்டு கதையை தான் சொல்ல போகிறேன். ஒரு ஓட்டு வீட்டில் செம்பரியாடும் அதோட ஏழு குட்டிகளும் வாழ்ந்து வந்துச்சாம். அந்த ஓநாய் அந்த ஏழு குட்டிகளையும் சாப்பிடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்துச்சாம். ஒவ்வொரு தடையும் அதை சாப்பிடணும்னு முயற்சிக்கிட்டு இருக்கப்ப அந்த பெரிய ஆடு வந்து அதை காப்பாத்திருதான். அன்னைக்கு ஒரு நாள் அந்த வீட்டில் அவங்க அம்மா வந்து ஒரு இரை தேடுறதுக்காண்டி நான் போயிட்டு வரேன், நீங்கள் வந்து என்னைய தவிர வேறு யார் கதவை தட்டினாலும் திறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சாம். அந்த ஏழு குட்டிகளும் சரிம்மா அப்படின்னு சொல்லி கதவை சாத்திக்கிச்சாம். அப்போ ஓநாய்க்கு இதுதான் நல்ல சான்ஸு அப்படின்னு அந்த ஓநாய் நினச்சிக்கிட்டு போய் அந்த கதவை போய் தட்டுனுச்சாம். அப் போய் தட்டுனுச்சாம். அப்போ அந்த ஏழு குட்டிகளும் நீங்கள் யார் நீங்கள் யாருன்னு கேட்டுச்சாம். அதுக்கு நான் தான் உங்கள் அம்மா வந்திருக்கேன், நான் தான் உங்கள் அம்மா வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னுச்சாம். அந்த குட்டிகள் வந்து சொன்னுச்சாம், எங்கள் அம்மாவோட குரல் இப்படி இருக்காதே, நீங்கள் வந்து ஒரு ஓநாய் தானே அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஓநாய் வந்து மறுபடியும் ஓடிருச்சாம். ஓடி அவங்க அம்மா குரலை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிருச்சாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் அந்த ஏழு குட்டிகள் இருக்க அந்த வீட்டுக்கு போணுச்சாம். போய் மறுபடியும் கதவை தட்டி நான் தான் உங்கள் அம்மா வந்திருக்கேன், நான் தான் உங்கள் அம்மா வந்திருக்கேன் அப்படின்ட்டு அவங்க அம்மா குரல்லே சொன்னுச்சாம். அந்த குட்டிகள் நல்லா தந்திரமாக இருந்தனால அதில் உள்ள அந்த மாய கண்ணாடியை எடுத்து திறந்து பார்த்துச்சாம். திறந்து பார்த்தா அவங்க கா அவங்க அம்மாவோட கால் வந்து நல்லா வெள்ளை கலரில் இருக்குமா. அந்த ஓநாய் கால் வந்து காக்கி கலரில் இருந்தனால எங்கள் அம்மாவோட கால் வந்து வெள்ளை கலரில் இருக்கும், உன் கால் கருப்பு கலர், உன் கால் காக்கி கலரில் இருக்குது, நீ எங்கள் அம்மா இல்லை, நீ ஒரு ஓநாய் அப்படின்னு அந்த ஏழு குட்டிகளும் சொல்லிருச்சாம். அதனால் ஐயையோ அந்த குட்டிகள் வந்து நல்ல மந்திர தந்திரமாக இருக்குது, இது வந்து கண்டுபிடிச்சிருச்சு அப்படின்ட்டு ஒரு பெயிண்ட் கடைக்கு போயிருச்சாம். பெயிண்ட் கடைக்கு போய் அங்கே உள்ள அந்த வெள்ளை கலர் பெயிண்ட் எடுத்து கால் ஃபுல்லும் பூசிட்டு வந்துருச்சாம். வந்து ம மறுபடியும் நான் தான் உங்கள் அம்மா வந்திருக்கேன், நான் தான் உங்கள் அம்மா வந்திருக்கேன்னு கதவை தட்டுனுச்சாம். மறுபடியும் அந்த மாய கண்ணாடி வலையை திறந்து பார்த்தா இது வெள்ளை கலர் கால் இருந்தோடனே, ஆ இது எங்கள் அம்மா தான் போல இருக்குது அப்படின்ட்டு அந்த ஏழு குட்டிகளும் கதவை திறந்துருச்சாம். பார்த்தா நான் உங்கள் அம்மா இல்லை அப்படின்ட்டு உங்களெல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அந்த ஓநாய் வந்து உள்ளாரைக்கு வந்துருச்சாம். உள்ளாரைக்கு வந்து எல்லா குட்டிகளையும் சாப்பிட்றதுக்காண்டி போணுச்சாம். ஒரு குட்டி அந்த கடிகாரத்துக்கு பின்னாடி போய் ஒளியுதாம், இன்னொரு குட்டி பெட்டுக்கு கீழே போய் ஒளியுதாம், நிறையா குட்டி அங்கிட்டும் இங்கிட்டும் ஒளியுதாம். எல்லா குட்டிகளையும் பிடிச்சி சாப்பிட்ருச்சாம். ஒரே ஒரு குட்டியை மட்டும் அது பார்க்கலையாம். அது வந்து அந்த கடிகாரத்துக்கு பின்னாடி இருந்தனால தெரியலையாம். அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து கொஞ்சம் லேட்டாக அங்கேருந்து வந்தாங்களாம். என்ன கதவெல்லாம் திறந்துருக்கு, ஒரு வேளை அந்த ஓநாய் வந்து நம்ம குட்டிகளெல்லாம் சாப்பிட்ருச்சோ அப்படின்ட்டு குடு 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 குடுன்னு ஓடியாந்து வந்து வீட்டுக்குள்ளே பார்த்தா ஒரு குட்டிகளையும் காணுமா. அப்போ அவங்க அம்மா உட்காந்து ரொம்ப அழுதாங்களாம். ஐயோ என் குட்டிகளை காணுமே, என் குட்டிகளை காணுமே, அந்த ஓநாய் சாப்பிட்ருச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுச்சாம். அப்போ தான் அந்த கடிகாரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்க அந்த குட்டி, அம்மா நான் இங்கே இருக்கேம்மா, அம்மா இங்கே இருக்கேம்மா அப்படின்னு சொன்னுச்சாம். அப்போ அவங்க அம்மா அந்த கடிகாரத்துக்கு பின்னாடி உள்ள அந்த குட்டியை மட்டும் பிடிச்சிட்டு, ஆ அப்பு நீ இங்கே இருக்கியா அப்படின்ட்டு முத்தம் கொஞ்சினாங்களாம். அப்போ தான் மற்ற குட்டிகள்லாம் எங்கே அப்படின்னு கேட்டப்ப, மற்ற குட்டிகளையெல்லாம் அந்த ஓநாய் பிடிச்சி சாப்பிட்ருச்சுமா, நான் மட்டும்தாம்மா இதிலே ஒளிஞ்சிருந்தேன் அப்படின்னு அந்த குட்டி சொன்னுச்சாம். அதுக்கு ஓ அப்படியா அப்படின்ட்டு அந்த அவங்க அம்மா இருக்கையில் ஏதோ ஒரு கொறட்டை விட்ற சவுண்டு கேட்டுச்சாம். ஐயையோ இங்கே இந்த கொறட்டை வந்து எங்கேயோ ஒரு அந்த ஓநாய் விட்ற கொறட்டை மாதிரியே தெரியுதே அப்படின்ட்டு வெளில வந்து அந்த ரெண்டு குட்டிகளும் பார்த்துச்சாம். வெளில பார்த்தப்ப அது ஒரு இப்போ கிணறுக்கு பக்கத்தில் அந்த ஓநாய் படுத்துருந்துச்சாம். அப்போ வந்து அந்த பெ அந்த தாய் சொன்னுச்சாம், நீ போய் ஒரு கத்து ஒரு நூல்கண்டும் ஒரு சிஸ்ஸரும் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னுச்சாம். அந்த குட்டியும் எடுத்துகிட்டு வந்து அவங்க அம்மாட்ட கொடுத்துச்சாம். அந்த ஓநாயோட வயிற்றை கட் பண்ணி அதில் உள்ள ஏ ஆறு குட்டிகளையும் எடுத்து வெளில விட்டுட்டு மறுபடியும் அந்த வயிற்றை தைச்சி அது உள்ள அது உள்ளே இருக்க கல் வச்சுட்டு நல்லா தைச்சிருச்சாம். தைச்சதுக்கப்புறம் ஓநாய் வந்து எந்திரிச்சிச்சாம். எந்திரிச்சு ரொம்ப தாகமாக இருக்கே தண்ணி குடிப்போம் அப்படின்ட்டு கிணத்துக்கு பக்கத்தில் போணுச்சாம். கிணத்துக்கு பக்கத்தில் போய் இப்படி கீழே குனிஞ்சு பார்த்தா அந்த கல்லோட வெயிட்டு தாங்க முடியாமல் அப்படியே கிணத்துக்குள்ளே விழுந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துனுச்சாம். யாருமே காப்பாற்றலையாம். அப்புறம் இது தாண்டா உனக்கு கிடச்ச மிகப்பெரிய தண்டனை அப்படின்ட்டு அவங்க அம்மா சொன்னோன்னே, அப்புறம் என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி விட்டுருச்சாம். நன்றி.
கோகுல சிவஸ்ரீ சொன்ன ஆட்டுக்குட்டி கதை ரொம்ப அருமையா இருந்துச்சுல. நம்ம கோகுல சிவஸ்ரீக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா மக்களே?
கோகுல சிவஸ்ரீயை தொடர்ந்து அடுத்ததாக இன்னொரு கதையை சொல்ல வராங்க நம்ம கந்தர்வக்கோட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் கல்பனா.
ஒரு காட்டில் ஒரு வேடன் இருந்தான். அவனோட வேலை என்னென்னா தினமும் போய் புறா பிடிக்கிறது தான். ஒரு நாள் புறா பிடிக்க போகும்போது வலையை விரித்து வச்சுட்டு அதில் தானியங்கள்லாம் போட்டு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டான். அப்போது ஒரே ஒரு புறா மட்டும் தான் அந்த ம அந்த தானியத்தை வந்து சாப்பிட்டுச்சு. இவன் அந்த புறாவை பிடிக்க வரும்போது அங்கே வந்து நிறையா புறா வந்ததை பார்த்துட்டு திரும்ப ஒரு ஒரு புறா பிடிச்சா லாபம் கம்மியாக தான் இருக்கும், நிறைய புறா பிடிச்சா லாபம் நிறையா இருக்கும் அப்படின்ட்டு திரும்ப போய் அந்த மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டான். அப்போ நிறைய புறா வந்து அந்த இதை சாப்பிட்டுக்கிட்டு அந்த தானியத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த வேடன் வந்து புறாவை பிடிக்க போகும்போது எல்லா புறாவும் ப பறந்துருச்சு. அப்போ ஒரு புறா பிடிச்சிருந்தா ஒரு புறா பிடிச்சிருந்தா அவருக்கு புறாவும் கிடச்சிருக்கும், வலையும் கிடச்சிருக்கும். அவர் நிறையா புறா பிடிச்ச நினச்சதுனால புறாவும் போச்சு, அவனோட வலையும் போச்சு. இந்த கதையோட நீதி என்னன்னா பேராசை பெருநஷ்டம்.
பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிற கருத்தை மையமா வச்சு நம்ம கல்பனாக்கா அழகா கதை சொன்னாங்கல்ல. நம்ம கல்பனாக்காக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பா ஒரு பாராட்டு தெரிவிச்சிடலாமா? மக்களே, இத்துடன் இந்த வாரத்தின் தேன்மிட்டாய் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஸ்பாட்டிஃபை செயலியில் vannathuppoochigal podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீசன்.
கொற்றவி யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் வண்ணத்துப்பூச்சிகள் மின்னிதழில்.
இது வண்ணத்துப் பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.